ஆமாம், பிரின்சஸ் அண்ணாவுக்கு நைட்டு தானே டியூட்டி. அண்ணாவை காணுமே, தூங்கிட்டு இருக்காங்களோ என்னமோ. இந்தா இருக்கேன் காயு. தூங்கிட்டு இருக்காங்களோ தெரியலையே. பிரின்சஸ் அண்ணா நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Hi, I am Siva. Hi Siva, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே அண்ணா. எங்கே ரோஷினி வர? நீ வந்தால் ரோஷினி வந்துருப்பா, காணுப்பா. எங்கே தர்பூசணி? யாருண்ணா தர்பூசணி? முனிராஜண்ணா யாருண்ணா? நான் இப்போ போயிடுவேன் அண்ணா. அட ஏமா போயிடுவாங்கிற, இருமா. அட இருமா. எப்பா லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. லைக்கை காணும், லைக்கை போட்டு பேசுங்க நண்பர்களே. ரோஷினி தெரியலண்ணா, வரும் அப்பா. பிஸியாக இருந்தால் வராங்க. ஒர்க்குக்கு போகணுன்னு சொன்னிச்சு, ஆனால் எந்த டியூட்டின்னு தெரில. ஊருக்கு போகணும் அக்காவா? ஓகேப்பா ஓகேப்பா. அக்கா லைவ் நிறைய தளபதி ஃபேன்ஸ் இருக்காங்க போல. ஆமாப்பா ஆமாப்பா, தளபதி ஃபேன்ஸ் நிறையா. கிஷோருக்கே தளபதி ரொம்ப பிடிக்கும். நம்ம கிஷோருக்கே தளபதி ரொம்ப பிடிக்கும். காயு பக்கி என்னாச்சு? என்னண்ணா ஸ்ரீதர் மாதிரியே பேசுனீங்க. அவன் அப்படி தானே பக்கி பக்கிம்பானா. ரோஷினி ஆப்ரேட்டர் தேட்டரில் இருக்கும். ஆப்ரேஷன் தேட்டர்லையா? ஆப்ரேட்டர் தேட்டர் நினச்சிட்டேன்டா, சினிமா தேட்டர்னு. வேறு வந்துட்டார் என்ன சொன்னவர், பஞ்சு மிட்டாயின்னு சொன்னவர். வணக்கம் பாட்டிமா. வாங்க மெட்ராஸ்மேன். பாருங்க, இவர் தான் என் தோழெல்லாம் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாயின்னு சொல்கிறவர். சங்கரன் ப்ரோ வாங்க, குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஆமாம், விஜய் அண்ணாவுக்கு வியர்க்கவே வியர்க்குது, வியர்க்காதா? ஆண்டனி ஹாய் ஆண்டனி, வாங்க வாங்க, குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா? சூப்பர் அக்கா. 7வது லைக்கு நான் தான். Thank you thank you Madhavan Thennaiya, thank you bro. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கு. காலை வணக்கம், காலை வணக்கம். என்ன முனியண்ணா? பஞ்சு முட்டை இல்லைங்க, வெறும் பஞ்சு. ஆ வெறும் பஞ்சு பாருங்க. காதில் கேட்காம இருக்குது, பஞ்சு வச்சு அடைச்சிருந்தீங்களா? அதை எடுத்து வெளியே தூக்கி போடுங்க அப்படிங்கிறார் இவர். காயத்ரி அம்மா, இவரை தான் சொன்ன காயத்ரி அம்மா. குளிருக்கு காதில் பஞ்சை வச்சு அடைச்சிருந்தாரா, அதை எடுத்து வெளியே போடுமாங்கிறாரு. பார்த்து எப்படியெல்லாம் என்னை கலாய்க்கிறாங்க பாரு காயுமா. எவ்வளோ அழகாக நான் செலக்ட் பண்ணி ஒரு ஒரு ஐயோ அக்கா வேற லெவல் காமெடி. அட அம்மா அம்மா நீ ரசிதா, அவர் என்னை கிண்டல் பண்ணுறாருங்கிற. நல்லா இருக்குது சகோதரி, விடுங்க சகோதரி. நான் எவ்வளோ கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தா. ஜிலேபி கொண்ட சூப்பர் அக்கா. டேய் விஜய் கம்முனிருடா.
ஜிலேபி கொண்டை பஞ்சு, இது பஞ்சு, இது ஜிலேபி கொண்டை. இன்னும் என்னென்ன பேர் வைக்கிறீங்களோ எல்லாம் வைங்க வைங்க, எல்லா பேரையும் வைங்க. எனக்கு எப்படியெல்லாம் கலாய்க்க முடியுதோ கலாய்ங்க. நானும் முடிஞ்ச அளவு கலாய்க்கிறேன். ஐயோ இது அதுக்கு மேலே. ஏம்மா ஏம்மா நீ இருக்க பாருமா, நீ அதுக்கு மேலேம்மா. நீ தமிழ் பாய்ஸ் தான் உங்கள் தம்பி ஒய்ஃபு லைவுக்கு போவாராக்கா? ஆ போவாங்க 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 போவான் விஜய் அங்கே போவானே. அந்த பிள்ளை லைவே போட முடியல காயத்ரிமா, லைவே போட முடியாது. அவன் எங்கள் குட்டி பையன் இருக்கான்ல, அவன் விடவே மாட்டான். நொச நொசன்னு அழுதுகிட்டே இருப்பான், கத்திக்கிட்டே இருப்பான் எந்த நேரமும். அந்த பிள்ளையால வீடியோஸு லைவு எதுவுமே போட முடியாது. அவன் வளர்ந்தா மட்டும்தான். ரொம்ப அடம் பண்ணுவான். நான் அவனை வச்சு நான் வீடியோ எடுப்பேன், வடிவேல் காமெடியெலாம் எடுப்பேன். நான் அவனை வச்சுட்டு மூஞ்ச உத்து உத்து பார்த்துட்டே இருப்பான். வா ஸ்ரீதரு, வாடா ஸ்ரீதரு, சாப்பிட்டியாடா? அக்கா நலமா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பாலா, நீ சாப்பிட்டியா கண்ணு? என்ன சாப்பிட்ட? எல்லோரும் ஒரு லைக் போட்டு பேசுங்க. கண்டுபிடிச்சா ரோட்டா சைஸில் தோடு போட்டால் அப்படித்தான் சொல்லுவோமா? ஏங்க இது அழகுங்க, க்யூட்டுங்க இது. ஏங்க என்னங்க இப்படி பண்ணுங்க? ஃபஸ்ட்டு நேம் வச்சது சுமன் தான் உங்களுக்கு. அவன் தான், அவனை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதுலேருந்து சொல்லலாம் அவன். உனக்கு ஏதோ பிரச்சனை காயோ, என்கிட்ட சொல்ல மாட்டான். வாங்க மெட்ராஸ் அண்ணா. எம்மா பாத்திமா, நேற்று எதுக்கு சாரி சொன்னேன்?